Excuse me.
வாங்க.
நீங்க காலை மேல வைங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க மேல உட்காருங்க.
உங்க காலை நீங்க வைங்க.
இல்ல நீங்க மேல உட்காருங்க.
நீங்க வச்சா தான் நான் போவேன்.
நீங்க மேல உட்காருங்க.
சரிங்க, ஸ்வீட் எடுத்துக்கங்க.
எதுக்கு இதெல்லாம்?
நாம முத முத சந்திக்கிறோம்ல, நம்ம நட்பு இனிப்பா இருக்கட்டும் தான்.
Thank you.
No medicine. நம்ம மாதிரி எங்கர்கள்லாம் இந்த மாதிரி வில்லேஜ்ல போர் அடிக்கும். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லுங்க, நாம ரெண்டு பேரும் ஜாலியா சினிமாவுக்கு போயிட்டு வந்துருவோம். எதுக்கு சிரிச்சீங்க?
இல்ல யங்ஸ்டர்ஸ்னு சொல்றீங்க, உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
நோ நோ, நீங்க மட்டும் இல்ல, இந்த ஊரே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சனி பையன் ஏமாங்க கிடையாது. தெருவுல அனாதையா கிடந்தான், ஏதோ புண்ணியத்துக்கு தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். தசால் டீச்சர். மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடும்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா? எங்கடா காட்டுறா பாக்கலாம்.
ஐயோ எங்க பெரியவரை திட்டுறீங்க?
உங்களுக்கு தெரியாதுங்க டீச்சர், நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள்ள நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள்ள நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. ஆனா உங்க ரேஞ்ச், உங்க லெவல் என்ன, கெப்பாசிட்டி என்ன?
இருந்தாலும் பெரியவர் இல்லைங்களா?
டேய் தகப்பா, இப்ப நான் என்னடா சொல்லிட்டேன்? நீலி கண்ணீர் வடிக்கிற?
பைசன், நீங்க என்னென்னமோ சொன்னீங்க, அதுக்கு நான் ஒண்ணும் ஃபீல் பண்ணல. My teacher, இந்த பித்த நிறைய பார்த்து பெரியவர்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு தான் ஃபீல் பண்றேன்.
எது பித்த நிறையா? ஏண்டா நாய் 30 வருஷமா முளைச்ச மொத்த நரடா அது.
நோ நோ, பித்த நிறைய.
மிஸ்டர் டீச்சர், என் வெளித்தோட்டம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா என் உள்ளுக்குள்ள இளம ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு.